ஓம் சரவணபவா.
நாம் வாழும் வாழ்க்கையில் ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் கந்தனைப் போன்று ஒரு உறவு கிடைப்பது பெரும் பாக்கியம். நம்மிடம் உள்ள குறை நிறைகளை யாரிடம் சொல்ல மாட்டார். தேவையான நேரத்தில் சரி செய்வார். கருணை கடலாய் இருப்பார். செல்வ செழிப்பாக வைப்பார். வீரத்தின் விளைநிலமாக நிற்பார். சிந்தையில் அமர்ந்து சிகரம் ஏற்றிடுவார். நினைத்த போது நின்று அருளுவார். தாயும் தந்தையுமாய் அரவணைப்பார். அடியேன் உணர்ந்ததை அனைவருக்கும் பகிர்கின்றேன். எந்த பக்கம் பிடித்தாலும் மேல் நோக்கி எரியும் தீபம் போல் எந்த நிலை வந்தாலும் ஒரே நிலையில் இருந்தால் அது நமது மதிப்பை உயர்த்தும். மேலும் தூங்கும் பொழுது நிம்மதியாகவும் எழுந்திருக்கும் பொழுது சந்தோஷமாகவும் இருக்கும் மனிதன் எவனோ அவனே உலகில் முதல் பணக்காரன் என்று அப்பன் அருளுகின்றார். ஒவ்வொரு மனிதனுக்கும் தேடல் உண்டு. சிலரின் தேடல் உடனே கிடைத்து விடுகின்றது, சிலருக்கு போராடி கிடைக்கின்றது. ஏனென்றால் அவரவர் தேடலை பொறுத்தே அமைகின்றது. நினைத்தது நடப்பதுவும் நடப்பது நினைப்பதுவும் நம்மை மீறிய ஒரு சக்தி இயங்குகின்றது என்று உணர்ந்தாலே இங்கு எல்லாம் நமக்கு சாத்தியமாகும். வாக்குவாதங்களை விட பேச்சுவார்த்தையே மிக சிறந்தது, மிக நல்லது. ஏனென்றால் யார் சரியென தேடுவது வாக்குவாதமாகும், எது சரியென ஆராய்வது பேச்சுவார்த்தையாகும். அதேபோல் எதுவும் இல்லாத போது சமாளிக்கும் திறமையும் எல்லாம் உள்ளபோது நாம் நடந்து கொள்ளும் முறையும் வெற்றியை தீர்மானிக்கும். அழியாத செல்வம் ஒன்று உண்டு என்றால் அது கல்வி மட்டும்தான். ஏனென்றால் இச்செல்வம் யாராலும் திருடி செல்ல முடியாது, நாம் தொலைக்கவும் முடியாது, நம்மை யாரும் ஏமாற்றவும் முடியாது. அதனால்தான் கல்வி அழியாத செல்வம் என்று சொல்லப்படுகின்றது. கல்வி கற்கையில் கசப்பாகத்தான் இருக்கும், ஆனால் கற்ற பின்பு அதுவே நமக்கு இனிப்பாக மாறிவிடும். அவரவர் படிக்கும் புத்தகங்களே அவரவர் உட்காரும் நாற்காலியை முடிவு செய்கின்றன. ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன்.
கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்து அந்த சுந்தரம் அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை காட்டுவது ஆறெழுத்து மந்திரம். தொட்ட திருநீரெடுத்து தொட்டகையில் வேலெடுத்து தோகை மயில் மீதமர்ந்த சுந்தரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவனை காட்டுவது ஆறெழுத்து மந்திரம். ஆறெழுத்து மந்திரத்துள் ஆடும் ஒரு சுந்தரத்தை அந்தி பகல் சிந்தனை செய் நெஞ்சமே, அந்தி பகல் சிந்தனை செய் நெஞ்சமே.
கருணை மனம் கமழும் அந்த அருணகிரி தமிழில் மனம் மகிழ்ந்தாடி நின்ற முருகன். கிழவி இவள் புலமை கண்டு அழகு மிகும் குழந்தை என மயிலேறி வந்த குமரன். ஆதிசிவன் பிள்ளை என ஆனைமுகன் தம்பி என ஞான பழமான முதல்வன். நீ பாடும் குரல் வளம் கொடுக்கும் பனிமலையில் வாழும் அந்த பார்வதியின் இளைய புதல்வன். தேனெடுத்து திணை வளர்க்கும் சிறு குருத்தி வள்ளியவள் சிந்தையில நின்ற மன்னவா, நீ நாடி வரும் பக்தர்களின் ஆட்டம் அதை தனித்தருளும் ஞான குருநாதன் அல்லவா, ஞான குருநாதன் அல்லவா.